Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்ம ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பலப்படுத்தி நடத்துகிறதுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் கூட ஒரு சில வார்த்தை கூட பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். பார்த்தீங்கன்னா லூக்கா 21:33 கூட வாசிக்கலாம்.
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
ஆமீன். அழகான ஒரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த பூமியில பார்க்கிற உயிர் உள்ள உயிரற்ற எல்லா காரியங்களும் அழிந்து போயிடும். ஆனா இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள், அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய உள்ளார்ந்த காரியங்கள், அதனுடைய தன்மைகள் ஒரு நாளும் அழிந்து போவதில்லை என்று இந்த வசனத்துல ஆண்டவர் குறிப்பிடுகிறார். பாருங்க, இந்த உலகத்துல எத்தனையோ வரலாறுகள் தோன்றினது. ஆனா அது சில வரலாறுகள் மட்டும்தான் உண்மையா இருக்கு. ஆனா சில வரலாறுகள் இருக்கு, அதுக்கு சரியான ஒரு விடை தெரியாம விளக்கம் இல்லாத இருக்குது. ஆனா ஆண்டவர் 2000 வருடங்களுக்கு முன்பாக சொன்ன வார்த்தைகளும் கிமு நூற்றாண்டுல சொல்லப்பட்ட வார்த்தைகளும் இன்றைய வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நிகழ்ந்து கொண்டிருக்கு, செயல்படுது. இந்த வார்த்தைகள் ஏற்கனவே நடந்து முடிந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கு, இப்ப பிரசண்டா நடக்கிறதுன்னு சொல்லுது. இதுக்கு மேல என்ன நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் ஒவ்வொரு வார்த்தையில நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதுதான் இந்த வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லைன்ட்டு இந்த வசனம் சுட்டி காட்டுது. இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த பூமியில இருக்கும்போது நிறைய வார்த்தைகள் சொன்னாரு. ஆனா அவர் ஒரு புத்தகத்தையும் எழுதல. ஆனா இந்த உலகத்துல அதிகமான புத்தகங்கள் அவரை பற்றி எவ்வளவு அதிகமா எழுதியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து எந்த ஒரு பாடலையும் பாடல, ஆனா அவரை குறித்து அநேக பாடல்கள் இன்னைக்கு பாடப்படுது. இயேசு கிறிஸ்து எந்த ஒரு ஸ்கூல் காலேஜ் எதுவும் நடத்தல, ஆனா இன்னைக்கு அவரை படிப்பதற்கு, அவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு எத்தனையோ வேதாகம கல்லூரிகள், எத்தனையோ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் படிச்சு எத்தனையோ பேர் அவருடைய சமூகத்திலிருந்து கற்றுக்கொள்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எல்லா வார்த்தைகளும் ஒளிந்திரும், எல்லா வார்த்தைகளும் இல்லாம போயிரும். ஆனா அன்றும் இன்றும் இருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை என்றைக்கும் ஒளிந்து போகாத, நம்முடைய கரங்கள்ல நம்முடைய மனதில் இருக்கிறதுனால அது என்றைக்கும் ஒளிந்து போகாது. இது தீர்க்கதரிசனமா சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கிறதுனால அது நிறைவேறி கொண்டே இருக்கிறது. காலங்காலமாக நிறைவேறும், இனிமேலும் நிறைவேறும். இந்த வானபூமி எது இல்லைனாலும் இருந்தாலும் இந்த வார்த்தைகள் ஒரு நாளும் ஓய்ந்து போவதில்லை, ஒளிந்து போவதில்லை. இது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பினால், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செயல்படுத்தீங்கன்னா நிச்சயம் தேவன் இந்த வார்த்தையில இருக்கிற அதிசயங்களை நீங்க பார்க்க உங்க கண்களை ஆண்டவர் திறப்பார். Thank you to all. God bless you.